Hi viewers, welcome to Anandha villas life style. இன்றைக்கி நான் சாம்பார் தூள் அரைக்க போகிறேங்க. எங்கள் வீட்டில் சாம்பார் தூள் தீர்ந்து போச்சு. அது என் ஸ்டைல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் தூள் அரைக்கிறதுக்காக நாம் ஒரு படி கொத்தமல்லி எடுத்துருக்குறேங்க. ஒரு படி கொத்தமல்லி பாருங்கள். ஒரு படி உலக்கில் ஒரு படி வழி வழி எடுத்தாச்சு. ஒரு படி கொத்தமல்லிக்கு நாம் 4 படி மிளகா எடுக்கணுங்க. வரமிளகா 4 படி அளந்துக்கணும். பாருங்கள், இப்படி ஒரு படி, 1, 2, 3, 4. 4 படி வரமிளகா எடுத்துக்கணுங்க. நாம் ஒரு படி கொத்தமல்லி, 4 படி வரமிளகா, ஜீரகம் 100 கிராமுங்க. ஜீரகம் 100 கிராம், கடலைப்பருப்பு 100 கிராம், உளுத்தம்பருப்பு குண்டு உளுந்து 100 கிராம், பச்சரிசி 50 கிராம் தான் எடுத்துருக்கேங்க. வெந்தயம் 50 கிராம், கடுகு ஒரு 20 கிராம் தான் எடுத்துருக்குறேங்க. ஏன்னா கடுகு ரொம்ப சேர்த்தும்போது கசக்கும். வெந்தயமும் கடுகும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கணும். மிளகு 50 கிராம்ங்கிறது நான் 75 கிராம் எடுத்துக்கிட்டேன். மிளகு 100 இருந்தால் மிளகு கொஞ்சம் கசப்பு கொடுக்கும். அதனால் மிளகு வந்து 25 கிராம் கம்மியாக எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு 100 கிராம், கட்டி பெருங்காயம் 50 கிராம், கருவேப்பிலை 2 கைப்பிடி, நல்லா நறுக்குன்னு 2 கைப்பிடி. அவ்வளோதாங்க. நம்மளாம் வறுத்தோம்னா சாம்பார் பொடி ரெடி. வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் கொஞ்சம் காயிட்டும் நம்ம பாதி பாதியாக வறுத்துக்கலாம். காஞ்சிருச்சுங்க. நம்ம பாதி கொட்டிக்கிறேன் நான் இப்போ. பாதியாட்ட கொட்டியாச்சுங்க. நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகமாக வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சு வறுக்கணுங்க. எதாக இருந்தாலும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா செவக்க வறுத்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு 6 மாதத்துக்கு இருந்தாலும் கெடாது. ஒரு வருஷத்துக்கு கூட வறுத்துக்கலாம். இன்னும் நிறைய ஆட்கள் இருந்தாலும் இன்னும் ஒரு படி சேர்த்தி போட்டு வறுத்து வச்சு அரைச்சிக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் 3 பேர் தான். அதனால் நாங்கள் அது 6 மாதத்துக்கு மேலே நான் அரைக்க மாட்டேன். இது பாருங்க, நல்லா செவக்க வறுத்தாச்சு. பாருங்க, நல்லா செவந்து போச்சு பாருங்க. இதை நாம் இதை எடுத்து கொட்டிடலாம். நல்லா வாசம் வருதுங்க. எடுத்து கொட்டிடலாம். நான் அடுப்பே நிறுத்திட்டேன். அடுத்த வாய் கொட்டிக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. அது நல்லா செவங்க வறுத்தாச்சு. இப்போ இதையும் வறுத்துக்கலாம். கொத்தமல்லி இது 2 வாய் வறுத்தாச்சுங்க. இதை எடுத்து கொட்டிக்கலாம்.
இதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு பாருங்கள், 100 கிராம் டம்ளர். நீங்கள் 100 கிராம் டம்ளர் இப்படி காப்பி குடிக்கிற டம்ளர் இருக்கும், இல்லைன்னா 100 கிராம் உங்களுக்கு மிஷின் இருந்ததுன்னா, இட மிஷின் இருந்ததுன்னா அளந்துக்குங்க. இது வந்து ஒரு டம்ளர் நீங்கள் போட்டுக்கிட்டே 100 கிராம் டம்ளர், இல்லைன்னா 100 கிராம் அளந்துக்குங்க கரெக்டாக. ஒரு படி கொத்தமல்லிக்கு இவ்வளோ தான் ரேஷியோ. 4 படி வரமிளகா, மற்றதெல்லாம் 100 கிராம், வெந்தயம் மட்டும் 50 கிராம், கடுகு வந்து 25 கிராம். பாருங்கள், செவக்க வறுபட்டுருச்சு. இது நல்லா அப்படி செவந்துருந்துங்க, இல்லைன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வண்டு வச்சிரும். அதுதான் டேஸ்ட்டு வரும் நம்மளுக்கு. அடுத்தது உளுந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து 100 கிராம். பாருங்கள், உளுந்து செவந்து வந்துருச்சு. நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சுங்க. அடுத்தது துவரம் பருப்பு வறுத்துக்கலாம். இது 100 கிராம். பாருங்கள், துவரம் பருப்பு நல்லா செவக்க வறுத்தாச்சு. நல்லா மணமாக வருது. நம்ம இப்போ இந்த சைஸில் எடுத்து கொட்டிக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா வறுத்துக்கலாங்க. இரு இரு சீரகத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. செவக்க எல்லாமே செவக்க வறுத்திங்கன்னா தான் வண்டு வராது. நல்லா வறுக்கலாங்க. பாருங்கள், செவக்க வறுபட்டுட்டு இருக்குது. வறுக்க வறுக்கு தாங்க வாசமாகவும் இருக்கும் சாம்பார் தூள். நம்ம ரொம்ப நாள் வச்சுக்கலாம். திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அப்போ தான் நல்லா சாம்பார் தூள் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுக்கும்போது, நல்லா வறுக்கும்போது. பாருங்கள், இப்போ நல்லா செவந்துருச்சு. எடுத்து கொட்டிக்கிறேங்க. வறுத்துருச்சு, நல்லா வறுத்தாச்சு. அடுத்தது நாம் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் மட்டும் 50 கிராம் தாங்க போடணும். எல்லாம் 100 கிராம்னு இது 50 கிராம். இதே அரைப்படி கொத்தமல்லிக்கு இது போட்டிங்கன்னா 2 படி வர மிளகா, வெந்தயம் 25 கிராம் போட்டுக்கணும். மற்றதெல்லாம் 50 50 கிராம் போட்டுக்கணும். மற்ற பொருட்கள் எல்லாம் வறுபட்டு இருக்குதுங்க வெந்தயம். நம்ம வீட்லேயே இப்படி வறுத்து செஞ்சுக்கும் போது நம்மளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா வெளியில் நம்ம பொருள் அந்த சாம்பார் தூள் வாங்கும்போது அதில் கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருப்பாங்க. அப்புறம் கலருக்காக கலர் பொடி சேர்த்துருவாங்க. அது நம்மளுக்கு கண்டிப்பாக கெடுதல் தான், அலர்ஜி ஏற்படுத்தும், பல விதமான நோய்களுக்கு அதுதான் காரணங்கிறாங்க இன்றைக்கி அந்த கலரெல்லாம். அதனால் நம்ம வந்து நம்மளே வீட்டில் கொஞ்சமானது கூட நீங்கள் அரைப்படி போட்டு கூட வறுத்து வச்சுக்கலாம். 2 பேர் இருந்தீங்கன்னா கூட அது உங்களுக்கு 6 மாதம் வரும் நீங்கள் அரைப்படி போட்டிங்கனாவே. அதனால் இப்படி வறுத்து செஞ்சு வச்சுக்கோங்க.
நம்ம வீட்டிலே செய்யும்போது இன்றைக்கி எல்லா பொருட்களையுமே கலப்படம், எல்லாமே உங்களுக்கு விளைச்சல் சரியில்லை தான், மருந்தடிச்சு தான் வருது நம்மளுக்கு. அதில் வேறு நாம் கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா இன்னும் நம்மளுக்கு கெடுதல் தான். அதனால் நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுக்கலாம். 3 மாதத்துக்கு ஒருக்கா கூட அரைச்சிக்கலாம். நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. எதாக இருந்தாலும் வறுக்கும்போது ஒரு மணம் வந்துடுங்க. கண்டிப்பாக வறுத்து முடிக்கிறப்ப நல்லா மணமாக இருக்கும், வீடே மணக்கும். இந்த டைமில் இது வெந்தயம் எடுத்து கொட்டிக்கிறேன். அடுத்தது நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி கொஞ்சம் கம்மியாக தாங்க போடுறேன் நான். ஏன்னா அரிசி சேர்த்தும் போது கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டித்தன்மை வரும், அதுக்காக தான் சேர்த்துறது. ஒவ்வொருத்தர் அரிசி போட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் போடுவாங்க, அதனால் நான் போட்டுக்கிறேன். அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒருத்தர் வண்டு வந்துடும் அப்படிம்பாங்க அரிசி சேர்த்தா. நாம் சேர்த்து பழகுனதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அரிசி நல்லா வறுபட்டுட்டு இருக்குதுங்க. நல்லா செவக்க வறுக்கணும் சிம்மில் வச்சு. நீங்கள் வேகமாக வச்சு வறுக்கும்போது நல்லா செவக்கிற மாதிரி தெரியுமே ஒழிஞ்சு வறுபட்டுருக்காது. அதனால் பொறுமையாக சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா தான் நல்லா வறுபடும். அரிசி நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ எடுத்தையும் எடுத்து கொட்டிக்கிறேன். பச்சரிசி தாங்க சேர்த்துக்கிட்டேன். இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நான் 25 கிராம் தான் எடுத்துக்கிட்டேன். கடுகு சேர்த்தும் போது ரொம்ப கசப்பு ஏற்படும். ஆனால் போட்டால் ஒரு மணமாகவும் இருக்கும். அதனால் கரெக்டாக போட்டுக்கணும். கடுகுல 100 கிராம் போட்டிங்கன்னா சாம்பார் தூள் ரொம்ப கசக்கும். அதனால் நம்ம கடுகு வந்து நான் வெந்தயத்தை விட கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். வெந்தயம் போட்டால் நல்லா மணமாக இருக்கும். கடுகு போட்டால் கொஞ்சம் வாசத்துக்காக நான் சேர்த்துக்கிட்டேன், டேஸ்ட்டுக்காகவும். கடுகு பாருங்கள் பொரிஞ்சிருச்சு, நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா பட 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 படன்னு அப்படி பொரியணும். நல்லா மணம் வந்துருச்சுங்க. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் அப்படியே பொரியட்டும். நல்லா இருக்கிறதுல பொரிஞ்சிருச்சு, கொட்டிக்கலாம். அடுத்தது மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு 75 கிராம் தான் சேர்த்திருக்கேன் நான். மிளகு பாருங்கள், மிளகு இப்படி தான் வெடிக்கும். நல்லா வெடித்து பொரிஞ்சிரும். நல்லா பட படப்படன்னு வெடிக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
அப்படியே வறுபடணுங்க. நான் நேற்றே அலசி நல்லா கொஞ்சம் உணர வச்சு எடுத்துக்கிட்டேன். பச்சையாக இருந்தாலும் ரொம்ப நேரம் வறுபடணும், அதனால் நேற்றே நான் அலசி வச்சுக்கிட்டேன். பாருங்க, கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து பார்த்தா பாருங்கள் இப்படி எப்படி நொறுங்குதுன்னு, சூப்பராக நொறுங்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா வறுபட வரைக்கும் தாங்க எதுவுமே நல்லது. ஒரு நிமிஷம் கூட வறுக்கலாம், இன்னும் படபடபடன்னு பொரியும் நல்லா. அப்படியே உடச்சோம்னா. இப்போ பாருங்கள், பாருங்கள் எப்படி பொறி பொரியாக போகுது. இப்போ எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வறுபட்டுருச்சுங்க நல்லா. மிளகாயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துடலாங்க. வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா சும்மா ஒரு 2 தடவை பரட்டினா கூட போதும். காய வைக்க முடியல அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லா வறுக்கணும். சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க, கருத்து போயிடும். எடுத்துட்டேங்க. பாருங்க, நல்லா உப்பி வந்துருச்சு எல்லா மிளகாயும். கொஞ்சம் அப்படியே உப்பி வர மாதிரி இருக்கும்போது எடுத்துடலாம் நம்ம. ரொம்ப விட்டிங்கன்னா அப்படியே கருகி தீஞ்ச மாதிரி போயிடும். இதே மாதிரி இருக்கிற மிளகாயெல்லாம் வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்து கொட்டியாச்சு. இப்படி பாருங்க, வறுத்தாச்சு பாருங்க, சத்தம் பாருங்க, எப்படி நல்லா வறுத்து கொட்டியாச்சுங்க. இப்போ நம்ம இந்த உப்பு 2 கைப்பிடி, கடைசியாக 2 கைப்பிடி உப்பு போட்டுக்கணுங்க. நல்லா இது நல்லா பொரிச்சு எடுத்துருங்க நல்லா. பாருங்க எப்படி சத்தம் வருது. 2 கைப்பிடி உப்பு போட்டிங்கன்னா சாம்பார் தூள் நம்மளுக்கு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். அதனால் உப்பு வந்து சேர்த்தும் போது நம்மளுக்கு கெட்டே போகாது. அதுக்காக உப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கிறது நல்லதுங்க. நல்லா அது ஆனால் வறுத்துடணும் நல்லா உப்பு. அப்புறம் உப்போட ஈரங்கீது இருந்ததுன்னா கெட்டு போயிடும். அதனால் உப்பு நல்லா வறுத்து சேர்த்துக்கணும். ஒரு ஒரு பொருன்னு வறுத்துடணும். பாருங்க எப்படி பொரியுதுன்னு. சட சட சடன்னு அப்படியே நல்லா பொரிஞ்சு வந்துடணுங்க. நல்லா பரபரன்னு நல்லா பொரிஞ்சு இப்போ வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து இந்த ஸ்டேஜில் எடுத்து கொட்டிடலாம். நல்லா இப்படி ட்ரையாக வறுத்துக்கணுங்க. ஏன்னா உப்பு தண்ணி விடும். அதனால் இப்போ நம்ம தண்ணி இல்லாத நல்லா பாருங்க இப்படி மொறு மொறு மொறுன்னு வறுத்து எடுத்து கொட்டிக்கிட்டோம்னா வருஷத்துக்கு நம்ம கெடாது சாம்பார் தூள். எடுத்து கொட்டிக்கலாம்.
அடுத்தது பெருங்காயம் அப்படி இருக்குதுங்க. பெருங்காயம் கட்டி பெருங்காயம் பேர் 50 தீட்டி பெருங்காயம் தான் வாங்கினேன். இதை அப்படியே வறுத்துக்கலாம். இப்படியே அப்படியே வறுத்து வந்துடும். பாருங்கள், கட்டி கட்டியே போட்டோம். அப்படியே அப்படியே வறுக்க வறுக்க அப்படியே சூப்பராக அப்படியே அமுங்கி வந்துடும். அப்படியே அமுக்கணும்னு நல்லா உடஞ்சிரும். அப்படியே அமுக்கி அமுக்கி நல்லா வறுத்துடலாம். அப்படியே அமுக்கி அமுக்கி விட்டுறணும் நம்ம. பாருங்கள் எப்படி சூப்பராக வருதுன்ட்டு. கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா தாங்க நல்லாயிருக்கும் வாசம். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டிங்கனாலும் வாசம் வராது சாம்பார். இப்படி தான் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் போடணும் சாம்பார் தூளுக்கு மட்டும். சாம்பார் பொடி அரைக்கும் போது நம்ம கட்டி பெருங்காயம் வாங்கி தான் சேர்த்துக்கணும். அதில் தான் மணமே இருக்குது. பாருங்கள் எப்படி போட்டோம், எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா நல்லா வறுபட்டுருக்குதுங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இதையும் எடுத்து கொட்டிக்கிறேன் நான். ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வர்றதாங்க வேலை. எல்லாம் ஆறட்டுங்க கொஞ்ச நேரம். நல்லா ஆற வச்சு நாம் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சி கொடுத்துருவாங்க. கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இது மட்டும் கொஞ்ச நேரம் ஆறட்டும். நல்லா அரைக்கிற மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வர வேண்டியதே வேலை. அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அரைச்சிட்டு வந்தோடனே உடனே நம்ம கொட்டி நல்லா பேப்பர் ஒன்று விரித்து போட்டு கொட்டிக்கணுங்க. கொட்டி நல்லா ஆற வச்சு நல்லா இப்படி ஒரு கரண்டி எடுத்து நல்லா பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சுன்னு. நல்லா இப்படி காய வச்சு நல்லா ஆற வச்சு கொஞ்சம் நல்லா வெது வெதுன்னு கூட இருக்கக்கூடாதுங்க, நல்லா ஆற வச்சுக்கணும்.
நல்லா அப்படி ஆறட்டுங்க. ஆறட்டுன்னு ஒரு கண்டெய்னரு இல்லைன்னா ஒரு செம்படம், உங்களுக்கு எது வசதியோ அதை எடுத்து வச்சு நல்லா மூடி வச்சுட்டு, உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வேணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வெளியே வச்சாலுமே உங்களுக்கு கெடாது. ஏன்னா நம்ம நல்லா வறுத்துருக்குறோம் எல்லாத்தையும். செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கும் செஞ்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு 3 மாதத்துக்கு கூட செஞ்சு வச்சுக்கலாம். கம்மியாக வேணும் இதில் இருக்கிற பாதி அளவு செஞ்சிங்கன்னா எல்லாமே பாதி பாதியாக போட்டு செஞ்சுக்க வேண்டியதானுங்க. இப்படி அவ்வளோதாங்க. வாசமாக மணமான கம கமக்க சாம்பார் பொடி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.